Hi hello friends, welcome to Bavi Sankar vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வள்ளியூரில் பொருட்காட்சி போட்டிருக்காங்க. அதை பார்க்க தான் வந்திருக்கோம்.
அப்படியா? அது எங்கேருந்து தானே கேட்க வரீங்க? வேற எங்கேயும் இல்லைங்க, சித்ரா தியேட்டர் பக்கத்துலேயே தான் போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
உள்ளே என்ட்ரி ஆகுறதுக்கு முன்னாடி
50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க என்ட்ரன்ஸ் ஃபீஸாக. அதை சார்ஜ் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போனால்
லவ் பேர்ட்ஸ், கிளி, மயில், அது மாதிரியான பறவைகள் அதோட கீச் கீச் சத்தத்தாலேயே நம்மளை welcome பண்ணுற மாதிரி ரொம்பவே சூப்பராகவும் தத்ரூபமாகவும் செட்டப் பண்ணியிருந்தாங்கங்க. அதை பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு திரும்பி பார்த்தா எதை எடுத்தாலும் 20 ரூபான்னு ஒரு பெரிய ஸ்டால் போட்டிருந்தாங்கங்க. அங்கே பார்த்தா நமக்கு தேவையான பொருள் மட்டும் இல்லைங்க, தேவையில்லாத பொருளும் நிறையவே இருந்துச்சு. ஆனால் எது எடுத்தாலும் 20 ரூபா தான். ஸோ பார்த்து செலக்ட் பண்ணுங்கள், பர்ஸை காலி பண்ணிடாதீங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே திரும்பினா ஒரு அக்கா ஒரு தம்பி எல்லாரும் சேர்ந்து கண்ணில் ஏதோ மாட்டிக்கிட்டு அப்படி தொட்டு பார்க்குற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்க. என்னக்கா தெரியுது அப்படின்னு கேட்டேன். ஒரு அக்கா சொன்னாங்க, சேட்டலைட் தெரியுதுமா அப்படின்ட்டு. அதை பார்க்கவே ரொம்பவே காமெடியாகவும் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சுங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
அதை முடிச்சுட்டு பார்த்தா நிறையவே கேம்ஸ் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நிறைய பேர் விளையாடினாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் யாருக்குமே கிஃப்ட் கிடைக்கல. எல்லாருமே போச்சுடா 40 ரூபா அப்படின்னு தாங்க போனாங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கேம்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே திரும்பி பார்த்தா 3D show, பேய் வீடு, ஸ்னோ வேர்ல்டுன்னு நிறையவே இருந்துச்சுங்க. ஐயையோ நமக்கு இதெல்லாம் செட் ஆகாதுப்பா, நம்ம நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்கே ஒரு அண்ணா சூப்பராக தேங்காய் தவுன் வச்சுருந்தாங்க. தேங்காய் தவுன்னா நம்ம விட்டு வைப்போமா, ஏங்க ஏங்க எனக்கு ஒரு தவுன் வாங்கித்தாங்கன்னு சொல்லி எப்படியோ அண்ணா பக்கத்தில் போய் ஒரு தவுன்னு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5 தவுன் சாப்பிட்ட அப்புறம் சாப்பிட்ட திருப்தியோடி அப்படியே திரும்பி பார்த்தீங்க. அப்புறம் பார்த்தா ஒரு அண்ணா சூப்பராக வேஃபில் ஷாப் வச்சுருந்தாங்க. அந்த வேஃபில்ஸில் ரொம்பவே கூட்டமாகவும் இருந்துச்சு. ஸோ எட்டி போய் பார்த்தா வேஃபில்ஸ் உள்ளாடி ஐஸ்கிரீம்லாம் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததும் எனக்கும் ஆசையாக இருந்துச்சுங்க. ஒரு வேஃபில் வாங்கலான்னு சொல்லி கேட்டால் அண்ணா ஒரு வேஃபில் 80 ருபீஸ்னு சொன்னாங்க. ஓகேன்னு ஒரு வேஃபில் வாங்கி அப்படியே 3 பேரும் ஷேர் பண்ணி சூப்பராக சாப்பிட்டோங்க. அந்த அண்ணா waffles போடுற ஸ்டைல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ வாங்கி சாப்பிட்டா waffles ரொம்ப சுமாராக தாங்க இருந்துச்சு. ஸோ யோசித்து வாங்கி ட்ரை பண்ணுங்கள். என்னடா கூட்டமாக இருக்குன்னு பார்த்து ஏமாந்துடாதீங்க மக்களே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பாருங்கள். அப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா பேபிஸோட கேம்ஸ் கொஞ்சம்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ பேபிஸை போய் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா சுட சுட டெல்லி appalam போட்டுட்டு இருந்தாங்க. பொருட்காட்சி வந்துட்டு டெல்லி appalam இல்லாமல் திரும்பி போகலாமா? கூடவே கூடாது, எட்ரா ஒரு டெல்லி அப்பளத்தைன்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி டோக்கனை வாங்கி டெல்லி அப்பளத்தை வாங்கி அப்படியே ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு ஓடி வந்துட்டோங்க. இந்த பொருட்காட்சி செப்டம்பர் 16 வரை தான் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சேர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.